Astro TV seven நண்பர்களுக்கு அன்பு வணக்கம். நான் உங்கள் நலம் விரும்பும் அன்பு தோழன் பேசுகிறேன்.
என் அன்பு கும்பராசி நண்பர்களும் தோழிகளும் பிள்ளைகளும் பெரியவர்களும் வாழணும்னு எம்பெருமான் ஈஸ்வரனை வேண்டிக்கிட்டு இந்த வீடியோ ஆரம்பிக்கிறேன். இந்த வீடியோவில் எழுபத்தி ரெண்டு வருஷத்துக்கு அப்புறம் நடக்கக்கூடிய ஒரு அற்புதமான வக்ரப்பயிற்சி. ஒரே நேரத்தில் நான்கு கிரகங்கள் வக்ரப்பயிற்சி ஆகியிருக்கிறது உங்கள் ராசிக்கு மிகப்பெரிய ஒரு பலம் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா எல்லா கிரகங்களும் ஸ்டக் ஆகி பல பிரச்சனைகள்ல அஞ்சாறு வருஷமா சிக்கி இருப்பீங்க. அப்ப அதுல இருந்து மீள்றதுக்கு ஏதாவது ஒரு விஷயம் கிடைக்காதா, ஏதாவது வாய்ப்பு கிடைக்காதா அப்படின்னு தவிச்சுக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு இந்த வக்ர பயிற்சி அப்படிங்கிறது மிக அற்புதமானது. இல்லை, மிக மிக அற்புதமானது. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம தெளிவாக பார்க்க போகிறோம். கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. அதுக்கு முன்னாடி நம்முடைய நோய்களுக்கும் இந்த கிரகங்களுக்கும் ஜோதிடத்துக்கும் கண்டிப்பாக தொடர்பு உண்டு. அதனால தான் நீங்களும் பயன்பெறணும். இந்த ஜோதிட பலனோட இந்த முக்கியமான பயனுள்ள தகவலையும் உங்க கூட பகிர்ந்துக்கணும் அப்படின்னு விரும்புகிறேன். இன்னைக்கு நம்முடைய எல்லா சந்தோஷங்களையும் அனுபவிக்கணும் அப்படின்னா உடல் ஆரோக்கியம் ரொம்ப முக்கியம். இன்னைக்கு எல்லா பொருளையும் கலப்படம், கெமிக்கல் இப்படி கலந்து காசுக்காக வித்துக்கிட்டு இருக்காங்க. ஆனால் இந்த Goodbaby இந்த நம்பரை பார்த்துக்குங்க, nine zero four three six double eight six two six. இவங்க பாரம்பரியமான பொருட்களை வச்சு ட்ரெடிஷ்னலான முறையில நிறைய ஹெல்த் சம்பந்தமான பொருட்கள் ஹோம் மேடாக தயாரிக்கிறாங்க. Weight loss powder, A B C malt, சத்து மாவு, சுத்தமான பசுமாட்டு நெய், செக்கிலாட்டின எண்ணெய் வகைகள், அதுபோல் சுகர் கண்ட்ரோல் பவுடர், முருங்கைக்கீரை பவுடரு, வெயிட் லாஸ் ட்ரிங்க்ஸு, இப்படி ஏகப்பட்ட ஹெல்த் சம்பந்தமான இயற்கையான பாரம்பரியமான மில்லட்ஸ் வச்சு நிறைய தயாரிச்சிட்டு இருக்காங்க. நூறு ப்ராடக்ட் மேல தயாரிக்கிறாங்க. இந்த கம்பெனி பேரு ஜெய்சான் இந்தியா பிரைவேட் லிமிடெட். இந்த பொருட்களோட தரத்தை பார்த்து நாமளும் டைப் வச்சிருக்கோம், ஜாயின் பண்ணியிருக்கோம் பார்ட்னரா. அதனால இந்த பொருட்கள்லாம் வாங்கி பத்தாயிரத்துக்கு மேற்பட்ட வாடிக்கையாளர்கள் நல்ல ரிவ்யூ கொடுத்துருக்காங்க. அதனால தான் நாங்களும் ஜாயின் பண்ணியிருக்கோம். அதனால உங்களுக்கு உங்க ஆரோக்கியத்து மேல அக்கறை இருந்ததுன்னா இந்த நம்பரை கான்டாக்ட் பண்ணி உங்களுக்கு தேவையான வீட்டு பொருட்களை ஆரோக்கியமான முறையில் தயாரிக்கிற ஹோம்மேடு பொருட்களை வாங்கி பயன்படுத்துங்க. கும்பம் அப்படின்னாலே புனிதமானது அப்படின்னு சொல்லுவோம். கும்பம் ஆன்மீகத்துக்கு சமமானது, தெய்வீகத்தன்மைக்கு ஈக்குவலானது. அப்படியான கும்பத்துக்கு இருக்கிறது வேற யாருக்குமே தெரியாது. கும்பத்துக்குள்ளார இருக்கிற ரகசியம் அல்லது உண்மை அல்லது குணம் என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க அப்படிங்கிறது யாருக்குமே வெளியில தெரியாது. கும்பத்துக்காரர்கள் நண்பர்களாக கிடைச்சாங்க அப்படின்னா ரொம்ப கொடுத்து வைத்தவர்கள், யாருக்கு கிடைச்சாலும் சரி, அந்த அளவுக்கு ஒரு தெய்வீகமானவர்கள். ஏன்னா எல்லா விஷயத்திலையும் ஒரு அனுபவம் இருக்கும், சோர்ந்து போக மாட்டாங்க. எவ்வளவுதான் தோல்வி அடைஞ்சாலும் வெற்றிக்கான பாதை எப்படியாவது கண்டுபிடிச்சிருவாங்க. உழைப்பு ஒன்று தான் நம்ம வெற்றியை நிலைக்க வைக்கும் அப்படிங்கிறதையும் புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு அற்புதமானவர்கள் நண்பு கும்பராசி நண்பர்களும் தோழிகளும். இங்க செவ்வாய் கர்ம பலனை அனுபவிக்க ராகு மூதாதையர் பெருமையையும், குரு தெய்வீக ஆற்றலையும், கேது மோட்சத்தின் கதவையும் திறக்க வைக்கும் இந்த ராசிக்கு. அதாவது ராகு, செவ்வாய், கேது இந்த மூன்று கிரகங்களும் எப்படி நீங்க சோர்ந்து போயிருந்தாலும் எந்த சூழ்நிலையில இருந்தாலும் உங்க கூட உங்கள் வெற்றிக்காக பயணிக்கக்கூடியதா இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய உண்டு. ஏன்னா சனிக்கு நிறைய உதவி செய்யும். உங்கள் அதிபதி சனிக்கு இந்த மூன்று கிரகங்களும் அவரவர்கள் வேலையை சரியா செய்வாங்க. காலபுருஷனுடைய ஆசையை நிறைவேற்றக்கூடிய வீடு இந்த கும்பராசி. அப்ப எல்லா விஷயமும் நீங்க கனவு கண்ட, ஆசைப்பட்ட, முயற்சி பண்ற எல்லா விஷயமும் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய, நிறைவேறக்கூடிய ஒரு அற்புதமான தன்மை உண்டு. எல்லா விஷயத்தையும் தெரிஞ்சு வச்சிருப்பீங்க. எல்லா இடத்துலையும் எல்லா வேலையிலையும் தொழிலையும் இறங்கி வெளியில வந்திருப்பீங்க. இந்த இடங்கிறது தந்தை வீட்டை சொல்லக்கூடிய இடம் கும்பராசிங்கிறது. அப்ப காலபுருஷனுக்கு பாதகாதிபதியாகவும் வர்றது. அதனால நீங்க எந்த தொழில் செஞ்சாலும் எந்த வேலை செஞ்சாலும் கூட்டு சேர்ந்து செய்றீங்க அப்படின்னா நஷ்டத்துல வரக்கூடிய அமைப்பு உருவாகும். அதனால தனியா செய்யுங்க. சுயமா சொந்தமா எந்த ஒரு வேலை தொழில் செஞ்சாலும் உங்களுக்கு அது வெற்றி மேல் வெற்றியை கொடுக்கும். அது மட்டும் இல்ல, காலபுருஷனுடைய விரயஸ்தானம் இது. இரண்டாம் வீட்டுல குரு, அந்த குரு பனிரெண்டாம் வீட்டுல நீச்சம். அதாவது உங்களுக்கு வரக்கூடிய பனிரெண்டாம் வீட்டில் நீச்சம். என்ன நடக்கும் என் அன்பு கும்பராசி நண்பர்களும் தோழிகளும்? எவ்வளவு பணம் வந்தாலும் கூட பிறந்தவங்களுக்கு, பெத்தவங்களுக்கு, உடன் இருக்கிறவங்களுக்கு, நண்பர்களுக்கு, உறவினர்களுக்கு செலவு பண்ணிக்கிட்டே இருப்பீங்க. அன்பா பேசிட்டா உங்கள் மரியாதையை அவங்க சரியா பயன்படுத்தினாங்க, நீங்க சொல்ற பேச்ச அவங்க கேட்டாங்க அப்படின்னா அத்தனையும் செய்வீங்க. ஏன்னா பனிரெண்டாம் வீடுங்கிறது விரயஸ்தானம். குடும்பத்துக்காகவும் உறவுகளுக்காகவும் நட்புகளுக்காகவும் நிறைய செலவு பண்ணக்கூடிய, செல்வத்தை இழக்கக்கூடிய ஒரு அமைப்பு. அதனால குடும்பம் அமைஞ்சதுக்கு அப்புறம்தான் மேன்மை தரும். குடும்பம் அமையறதுக்கு முன்னாடி நிறைய உதவி செய்வீங்க. எல்லாம் உங்களுக்கு தான், நான் இருக்க கஷ்டப்படாதீங்க அப்படிங்கிற ஒரு தைரியத்தையும் தெம்பையும் கொடுக்கக்கூடியவர்கள். ஆசிரியர், பேராசிரியர், வக்கீல், நீதித்துறை இந்த மாதிரி தொழிலில் உங்களுக்கு வேலை கிடைச்சது அப்படின்னா மிக சிறப்பாக செயல்படுவீங்க, புகழ் அடைவீங்க. அந்த வார்த்தை அருமையா இருக்கும். நீங்க பேசுற வார்த்தையை கேட்கறதுக்கே ஒரு அற்புதமா இருக்கும், ஒரு கூட்டம் இருக்கும். நியாயமான வழியில பயணம் செய்யறதான் உங்களுடைய பலம். அதே நேரத்துல இது ஜலராசி, உல்லாச சுக்கிரன் வேற இந்த ராசியில இருக்கார். ஒரு வேலைக்கோ தொழிலுக்கோ முதலீடு செய்யும் போது அதிகபட்சம் எதுல முதலீடு செய்வீங்க அப்படின்னா சட்டத்துக்கு புறம்பான தொழில்ல, மக்களுக்கு ஒத்து வராத தொழில்ல நீங்க முதலீடு செய்யறதுக்கு முயற்சி பண்ணுவீங்க. அப்ப அந்த விஷயத்துல மட்டும் என்னைக்குமே சட்டத்துக்கு புறம்பா செய்யக்கூடாது அப்படிங்கறத உறுதியை நீங்க எடுத்துக்கணும். எப்படின்னா விஸ்கி, பிராந்தி, போதை அந்த பொருளை வாங்கி விற்கிறது அல்லது அதுல முதலீடு போடுறது, இப்படியான பொருட்கள்ல முதலீடு போடுறதுக்கான வாய்ப்புகள் நிறைய உண்டு. நிறைய விஷயங்கள் இருக்கு. சட்டத்துக்கு புறம்பா இல்லைன்னாலும் மக்களுக்கு தீமை கொடுக்கக்கூடிய வியாபாரம் தொழிலை செய்யக்கூடிய சூழ்நிலை வரும். அப்போ கொஞ்சம் பேக் வாங்கிடுங்க. அப்புறம் வெளிநாடு பணம் அப்படிங்கிறது நிறைய வரக்கூடிய அமைப்பு உண்டு என் அன்பு கும்பராசி நண்பர்களுக்கும் தோழிகளுக்கும். அதே நேரத்தில் யார் உங்களை ஆசை மூட்டி விட்டாலும், யார் உங்களை இவ்வளவு பணம் வரும் அவ்வளவு பணம் வரும் இவ்வளவு பணம் போடுங்க அப்படின்னு சொன்னாலும் கொஞ்சம் எச்சரிக்கையா இருக்க வேண்டிய அமைப்பு இருக்கு. ஏன் அப்படி சொல்றேன்னா, ராசியாதிபதியும் விரையாதிபதியும் சனி பகவானா வர்றாங்க. கும்பத்துக்கு ஐந்து எட்டாம் அதிபதி புதனாக இருக்கிறதுனால இந்த சீட்டு பண்டு, மறைமுகமான ட்ரேடிங் பேமெண்ட், இப்படி முதலீடு போட்டீங்க அப்படின்னா பொருள் இழப்பு, செல்வம் இழப்பு, பணம் இழப்பு வர்றதுக்கான வாய்ப்புகள் நிறைய வரும். ஏன்னா அதெல்லாம் பேராசையில பெரும் இழப்புகளை சந்திக்கக்கூடிய ஒரு வேலை, ஒரு முதலீடு. அதனால அந்த விஷயத்துல எச்சரிக்கையா இருக்கிறது நல்லது. அது மட்டும் இல்ல, பூர்வீக சொத்துக்கள் அனைத்தையும் இழக்கிறதுக்கான வாய்ப்புகளும் உண்டு அந்த மாதிரியான ஒரு முதலீடு போடுறீங்க அப்படின்னு. இல்லைன்னா ஜலராசி இது ட்ரிங்க்ஸுக்கு அடிமையாகக்கூடிய வாய்ப்புகளும் உண்டு. அதனால மதி மயங்கிடும், எந்த ஒரு வேலையும் தொழிலும் செய்ய முடியாத சூழ்நிலை அமைஞ்சிரும். அப்புறம் சொத்தை விற்கணும், கடன் வாங்கணும், இப்படி கொஞ்சம் கொஞ்சமா அதை இழக்கக்கூடிய தன்மையும் வரும். நீங்க அதை செய்ய மாட்டீங்க, உங்களுடைய கிரகங்கள் அதை செய்யறதுக்கு தூண்டும். ஏதாவது ஒரு விஷயத்துக்கு அடிமையாக்கும், தீய விஷயத்துக்கு, தீய பழக்கத்துக்கு அடிமையாக்கி சொத்தெல்லாம் விற்கிறதுக்கான அமைப்பை ஏற்படுத்தும். அதே நேரத்தில் ஜலராசினா ஆயில், கெமிக்கல் வழியா நல்லா சம்பாதிக்கலாம். காலபுருஷனுக்கு முதல் வீடு உங்களது மூன்றாம் வீடு வர்றதுனால மேஷம் நெருப்பு ராசி. அப்ப எந்த ஒரு முயற்சியா இருந்தாலும் துணிச்சலோட திறமையோட எதையும் சமாளிக்கக்கூடிய அந்த தன்னம்பிக்கை உங்கள்கிட்ட வழக்கமாகவே இருக்கும். அதனாலதான் உண்மையா நீங்க முயற்சி பண்ணீங்க அப்படின்னா உங்களால ஜெயிக்கக்கூடிய வாய்ப்பு மிக அதிகம். ஜூலை பதிமூன்றாம் தேதி சனி வக்கரமாக உள்ளார். அப்படி வக்கரமானா என்ன நடக்கும் அப்படின்னா, உங்கள் எண்ணம் தெளிவாகும், ஆன்மீகத்தில் நாட்டம் அதிகரிக்கும், தாழ்வு மனப்பான்மை பறந்து போயிடும், எதுலையுமே தீவிரமான சிந்தனை, ஆழமாக யோசித்து முடிவெடுப்பது, பயம் காணாம போவது, தனி மனித ஒழுக்கத்தை நிலைநாட்டுவது. அதற்கு ஒரு சோதனை கட்டம். எவ்வளவுதான் நல்லவர்களாக இருந்தாலும் ஒரு பழிச்சொல் வரும்போது நான் நிரபராதி அப்படின்னு நிரூபிச்சு முன்பு இருந்த கௌரவத்தை அதிகப்படுத்துவது, புகழை அதிகப்படுத்துவது, ஒழுக்கமானவர்கள் அதுல நம்பர் ஒன்னாக வருவது, அப்படியான காலகட்டம் இது சனி வக்ர பெயர்ச்சினால. அது மட்டும் இல்ல, கடின உழைப்பாலத்தான் உயர முடியும் அப்படின்னு உலகத்துக்கே காட்டுறது. இதெல்லாம் எப்படிங்க நடக்கும் இந்த அதிசயம்? அதுதான் ஆன்மீகத்தில் நாட்டம் அதிகரிக்கும். அது மட்டும் போதுமா வாழ்க்கையில ஜெயிக்கிறதுக்கு? அந்த ஆன்மீக நாட்டம் வாழ்க்கையில நிம்மதியை கொடுக்கும், தெளிவாக சிந்திக்க வைக்கும், தீவிரமாக சிந்திக்க வைத்து உழைக்க வைக்கும், உலகம் நீங்க யாருன்னு தெரிஞ்சிக்க வைக்கும். அப்படி ஒரு மிக அற்புதமான அரிய ஒரு பெயர்ச்சி வரக்கூடிய சனி வக்ர பெயர்ச்சி திடீர் அதிர்ஷ்டத்தையும் லாபத்தையும் யோகத்தையும் வரவழைக்கக்கூடிய அமைப்பு. அது மட்டும் இல்ல, விடுதலை, நோயிலிருந்து, விபத்திலிருந்து, வழக்கிலிருந்து, கஷ்டத்திலிருந்து, நரக வாழ்க்கையிலிருந்து விடுதலை ஆகக்கூடிய ஒரு காலகட்டமும் இதுதான். யாரால? சனி வக்ர பெயர்ச்சினால. அதுக்கப்புறம் ஜூலை பதினேழாம் தேதி புத்திக்காரகன் புதன் வக்கரமாக உள்ளார். ரொம்ப அற்புதங்க. இது வரைக்கும் எதை பத்தி ஒரு தெளிவான யோசனை உங்களுக்கு வந்திருக்காது. ஆனா இப்ப திடீர்னு ஒரு யோசனை உதிக்கும், புதுசு புதுசா யோசனைகள் வரும். ஒரு இளமையா உங்கள் மனசை வச்சுப்பீங்க. உங்கள் வெற்றிக்கும் முன்னேற்றத்துக்கும் வளர்ச்சிக்கும் அப்படியே துணையா தோள் கொடுத்து நிற்கிற நண்பன் மாதிரி புதன் பகவான் நிற்க போகிறார். வக்ர பயிற்சியாகி வியாபாரத்துல வெற்றி, வேலையில வெற்றி, தொழில வெற்றி, வணிகத்துல வெற்றி, எந்த துறையில ஈடுபடுறீங்களோ, எந்த துறையில சாதிக்கணும்னு நினைக்கிறீங்களோ அந்த சாதனையை இந்த காலகட்டத்துல கொண்டு வரக்கூடிய ஒரு அமைப்பு இந்த புதன் பகவானால. புத்தி அற்புதமா வேலை செய்யும், பரபரப்பா வேலை செய்யும், ஆச்சரியப்படுற அளவுக்கு வேலை செய்யும். புதன் பகவானுடைய ஆசீர்வாதத்தை முழுசா நீங்க அடையறீங்க. இந்த புதன் வக்கர பயிற்சினால மிகப்பெரிய மாற்றத்தை உங்க வாழ்க்கையில கொண்டு வர போறீங்க. அது மட்டும் இல்ல, கடகராசியில அஸ்தமனம் ஆகிறார். அஸ்தமனம்னா என்ன? சோதனை மேல் சோதனை, சாதனை செய்யக்கூடிய வேதனை இது. அப்படியான வேதனையை கொடுக்கும். சோதனை கொடுத்தாலும் சாதிக்க வைக்கும். அதுபோல பலவீனமாக ஆக்கும் உங்களை பல சவால்களை எதிர்கொள்ள வைக்கும். புத்திசாலித்தனமா யோசிக்க வைக்கும். ஒரு முறை ஏமாந்தீங்க அப்படின்னா மறுமுறை அந்த விஷயத்துல ஏமாறவே மாட்டீங்க. உங்களை யாரும் ஏமாத்த முடியாது. திறமையா பேச கத்துப்பீங்க. உங்களை ஏமாற்றுபவர்களுக்கு யமனாக நிற்பீங்க. கபட நாடகத்துக்கெல்லாம் துணை போகவே மாட்டீங்க. நிறைய நாடகங்கள் உங்களை சுத்தி நடந்துகிட்டு இருக்கும். அத்தனையிலையும் ஒரு புதுமை, ஒரு புரிதல் உங்களுக்கு வந்துடும். உயர்ந்த கல்வி, நல்ல பேச்சாற்றல், திறமை. இன்னும் சொல்ல போனா எவ்வளவு பெரிய பைத்தியக்காரனா இந்த உலகம் உங்களை பார்த்தாலும் நீங்க தான் அறிவாளி என்னமோ நினைச்சிட்டோம். ஆகச்சிறந்த அறிவாளிகளாக வெளியில கொண்டு வரக்கூடிய அமைப்பு இந்த வக்கர பயிற்சிக்கு உண்டு. எவ்வளவோ முறை முட்டாள்கள்னு சொல்லியிருக்கலாம், பைத்தியக்காரன்னு சொல்லியிருக்கலாம், எதுக்கும் உதவாதவர்கள் அப்படின்னு சொல்லியிருக்கலாம். ஒரே நாள்ல, ஒரே மாதத்தில் உங்களது நிலை மாறப்போகுது. இது மாதிரியான காலகட்டத்தில் தான் சில பேர் டக்குன்னு வெளி உலகத்துக்கு தெரிய ஆரம்பிப்பாங்க, புகழ் அடைவார்கள். அப்படியான ஒரு அமைப்பை நண்பு புதன் பகவான் கொண்டு வந்திருக்கிறார். புதன்னா என்னங்க? டெக்னாலஜி, கம்ப்யூட்டர், புதுசு புதுசா உருவாக்குறது, புதுசு புதுசா கண்டுபிடிக்கிறது. அப்படியான விஷயத்துல பெரிய சாதனையை படைக்கக்கூடிய காலகட்டம் இது. அதுபோல ஏற்கனவே ராகுவும் கேதுவும் வக்ர நிலையில பயணம் செஞ்சுட்டு இருக்காங்க. இதோட நான்கு கிரகங்கள், நான்கு கிரகங்களும் ஒரே காலகட்டத்துல வக்ர பயிற்சி ஆவறது பெரிய அரிய நிகழ்வுங்க. உண்மையா கொடுத்து வைத்தவர்கள் நாமெல்லாம். என்ன அசுர வளர்ச்சி அடையிற நேரம் இது. இந்த வீடியோவை பார்க்க வந்ததே உங்க கர்மாவில இருக்கிற ஒரு பாட்டு தான் அப்படின்னு கர்வமா சொல்லுவேன். இன்னும் பாசிட்டிவா சொல்லணும்னா கொடுத்து வைத்தவர்கள் என் அன்பு நண்பர்களும் தோழிகளும். ஏன் இவ்வளவு உறுதியா சொல்றேன்னா, நேத்து வரைக்கும் நீங்க ஜோக்கரா இருந்திருப்பீங்க இந்த உலகத்துக்கு. இன்று முதல் கிங் மேக்கர், புதுசு புதுசாக உருவாக்க போகிறீர்கள், புதுமையை புகுத்த போகிறீர்கள், புதிய மனிதராக பிறக்க போகிறீர்கள். எங்கேயுமே நீங்க தான் கிங்கா இருக்க போறீங்க. அதிர்ஷ்டம் உங்களை வந்து அடைஞ்சு உங்களை சுற்றி ஒரு ஒளிவட்டம் தோன்ற போகிறது. பதவி உயர்வு வரும், வேலை உயர்வு வரும், வேலை இல்லாதவங்களுக்கு புது வேலை கிடைக்கும், தொழில் அமைச்சுப்பீங்க, தொழில் மிகப்பெரிய வளர்ச்சியை அடையும். முடங்கி வீட்டுல இருந்தாலும் உங்களை தேடி கார் வரும் அழைக்கிறதுக்கு, பத்து ஆட்கள் வருவாங்க. வெளிநாடு போறதுக்கு விசா வரும், கம்பெனில இருந்து கூப்பிட்டு பேசுவாங்க உங்களை. அப்படி ஒரு அற்புதத்தை நிகழ்த்தக்கூடிய ஒரு அமைப்பு. என் அன்பு நண்பர்களே, தோழிகளே, தயவு செஞ்சு இந்த வாய்ப்பை விட்டுறாதீங்க. நம்மளை ஏளனமா பார்த்த இந்த உலகத்துக்கு நாம யாருன்னு காட்டக்கூடிய ஒரு நேரம் இது. எல்லாராலையும் ஜெயிக்க முடியுங்க. முயற்சி பண்ணுனா அந்த முயற்சியை இது மாதிரி கிரக அமைப்புகளோடு சேர்ந்து பண்ணுனா வெற்றிங்கிறது நூத்துக்கு ஆயிரம் சதவிகிதம் உறுதி, உங்களால முடியும். இதுல கும்பராசி நண்பர்களுக்கு ஏழரை சனியில பல்வேறு பிரச்சனைகள் வந்திருக்கும். ஏகப்பட்ட பிரச்சனை, நஷ்டம், திடீர்னு நோய், வேலை போனது, அதனால கடன் வாங்கினது, குடும்பத்துல பிரச்சனை, ஒரு நிம்மதி இல்லாத வாழ்க்கை, என்ன செய்யறது அப்படின்னே மறந்து போயிருக்கும். ரெண்டாம் இடத்துல இருந்த ராகு இப்போ உங்க வீட்டுல இருக்காரு. அந்த ராகு ஒரே மாதிரி சிந்திக்க விட மாட்டார். எரியிற நெருப்புல எண்ணெயை ஊற்றக்கூடிய வேலையை அவர் செய்வார். ஒரு சூதாட்டம்னு வச்சுங்களேன், அல்லது ஒரு போதை பழக்கம்னு வச்சுங்களேன், அல்லது உங்களுக்கு நஷ்டமான தொழில் செஞ்சுட்டு இருக்கீங்கன்னு வச்சுங்களேன், அதெல்லாம் இழந்திருப்பீங்க பணத்தை, செல்வத்தை, இடத்தை, நிலத்தை. ஆனா இந்த ராகு என்ன செய்யும்? இழந்ததை மீட்கணும், ஏதாவது ஐடியா பண்ணுங்க அப்படின்னு சொல்லும். ஒரு கடன் வாங்கினாலும் பரவாயில்ல, ஒரு இடத்த வித்தாலும் பரவாயில்ல, தவறான பாதைக்கு போனாலும் பரவாயில்ல, இழந்ததை மீட்கணும், எப்படியாவது ஒரு ஐடியா பண்ணு மச்சான், மச்சி, மச்சனிச்சி அப்படிங்கிற மாதிரி சொல்லும். உங்களை தூண்டிவிடும். அப்பதான் என்ன செய்யணும், நம்ம மூளைக்கு சரி பார்த்துக்கலாம், எப்படி பார்த்துக்கலாம் அப்படிங்கிற பொறுமை இந்த காலகட்டத்துல உங்களுக்கு இருக்கணும். ஏன்னா குரு வேற உங்க ராசியை பார்க்கறாரு. எந்த பிரச்சனை வந்தாலும் எந்த சூழ்நிலை வந்தாலும் உங்களால நேரடி பதில் சொல்ல முடியும். யாருக்காகவும் பயப்படாதீங்க. துணிச்சலா ஒரு விஷயத்தை மறுக்க தெரிஞ்சவங்க தான் வாழ்க்கையில முன்னேறுவாங்க. அடுத்தவங்களுக்காக பேசுறது, அடுத்தவங்களுக்காக ஒரு விஷயத்தை செய்யறது, அடுத்தவங்களுக்காக நம்மளே நம்மளை இழக்கிறது, அதெல்லாம் விட்டுட்டு சுய புத்திக்கு வேலை செய்யக்கூடிய ஒரு காலகட்டம் அது. அப்ப ரெண்டாம் வீட்டுல ராகு இருக்கிறதுனால பல விதங்கள்ல பல துன்பங்களை கொடுத்து, பல ஆசைகளை கொடுத்து, தவறான முடிவை எடுக்க வச்சு பிரச்சனைகளை கொடுத்துருப்பாங்க. அது மட்டும் இல்ல, ஏழரை சனியில பாதிக்கப்பட்டது கடகம், மகரம், கும்பம், மீனம் இந்த ராசி நண்பர்கள் தான். அப்ப ராசிக்கு ரெண்டாம் இடத்துல இருந்த ராகு கொடுத்த வாக்கை காப்பாற்ற முடியாத சூழ்நிலை ஏற்படுத்தியிருக்கும், பண பிரச்சனை ஏற்படுத்தியிருக்கும். இப்ப ராசிக்கு ஐந்தாம் வீட்டுல குரு பூர்வ புண்ணிய ஸ்தானத்துல இருக்காரு. அப்ப நிறைய தோல்விகள், அவமானம், சொத்தை பிரிச்சிருப்பீங்க, குடும்பம் ரெண்டு பட்டு இருக்கும், மகனுக்கும் உங்களுக்கும் பிரச்சனை வந்திருக்கும், அப்பா அம்மாவுக்கும் உங்களுக்கும் பிரச்சனை வந்திருக்கும், அக்கா தங்கச்சிக்கும் உங்களுக்கும் பிரச்சனை வந்திருக்கும். நீங்க ஆண்களாக இருந்தாலும் பெண்களாக இருந்தாலும் இப்ப இந்த காலகட்டத்தில் வரக்கூடிய அமைப்பு கூட இருக்கலாம். ஆனாலும் உங்களுடைய தன்னம்பிக்கை இருக்குல்ல, அந்த ஆன்மீக சிந்தனை இருக்குல்ல, அத்தனையும் சரி பண்ணும். வேகமாக செயல்படக்கூடிய காலம் இது. ஏன்னா ஒரே நேரத்தில் நான்கு கிரகங்களால உச்சகட்ட பாதிப்பை சந்திக்கக்கூடிய அமைப்பும் இருக்கு. எதையும் தாங்கும் இதயம், இதை நினைச்சுக்கோங்க. இப்ப ஏன்னா வக்கர சனியும் உங்களை சோதிக்குது, புதனும் சோதிக்குது, ராகுக்கு எதுவும் சோதிப்பாங்க. அப்ப ராசிக்கு குரு பார்வை கிடைக்கிறதுனால எல்லா பிரச்சனைகளுக்கும் தீர்வும் தெளிவும் கிடைக்க போகுது. என் அன்பு கும்பராசி நண்பர்களே, தோழிகளே, கவலைப்படாதீங்க, அடிச்சு தூள் கிளப்பலாம். ஏன்னா இத்தனை நாளா எதுக்கு தான் காத்துக்கிட்டு இருந்தேன் அப்படிங்கிறது மாதிரி. ராசிக்கு ராகு வந்து அமர்ந்ததால ராகுவையும் குரு பார்க்கிறாரு. உங்களுக்கு கட்டுப்படுவார் ராகுவே. அவர் செய்யற சேட்டையெல்லாம் கொஞ்சம் குறைச்சிப்பாரு. ராகு ராசியில இருக்கும்போது கொஞ்சம் பரபரப்பா செயல்படுவீங்க, கொஞ்சம் தன்னம்பிக்கையோட செயல்படுவீங்க, தன்னம்பிக்கையை விட அதிக எதிர்பார்ப்போட செயல்படுவீங்க. பொதுவாகவே ஸ்லோவா இருக்கிற நீங்க இந்த ராகு கேது சனி புதன் வக்ர பயிற்சிக்கு அப்புறம் ரொம்ப ஸ்பீடா வேலை செய்யறதுக்கான வாய்ப்புகளும் உண்டு. ஏன்னா வக்ரம் தன் நிலை மாறி எதிர்மறையான நிலை உருவாகும். ரொம்ப ஸ்லோவா போயிட்டு இருந்த உங்களது வாழ்க்கை ஜெட் வேகத்துல மாறப்போகுது. தொட்ட காரியம் துலங்கும். ஏதாவது ஒரு விஷயத்துல பிடிவாதமாகவும் தீவிரமாகவும் இருந்து சாதிக்க போறீங்க. எடுத்த காரியங்களை உங்களுக்கு வாய்ப்பான வெற்றி கிடைக்க போகுது. வெற்றியை பார்க்காம விடுறதில்ல அப்படிங்கிற முயற்சி இப்போ இருக்கும். தொழில் உற்சாகம், அபிவிருத்தி, வேலை முன்னேற்றம் இதெல்லாம் வெற்றிக்கனியை பறிக்கக்கூடிய ஒரு காலகட்டம். குரு பார்வையினால அத்தனையும் மாறப்போகுது. உங்களுடைய புத்திசாலித்தனம், சமயோசித்த புத்தி, தகவல் தொடர்பு துறையில திறமை, வியாபார யுத்தி, அதை சந்தைப்படுத்துறது, எதையும் லாபகமா மாத்துறது, எந்த நெருக்கடியான சூழ்நிலையிலையும் பெரிய பாதிப்பு இல்லாம சமாளிச்சு ஒரு புன்னகையோட வெளியில வர்றது, இந்த திறன்லாம் புதன் வக்ர பயிற்சினால நடக்கும். விரைவா முடிவெடுப்பீங்க. இந்த எழுத்தாற்றல், பேச்சாற்றல், இந்த கணித திறமை, ஓவியம், கலை இதெல்லாம் நுணுக்கமா செயல்பட ஆரம்பிப்பீங்க. ஏன்னா இதெல்லாம் பாக்குற ஒரு புதன் பகவான் தான். அவர் தான் இந்த விஷயத்தெல்லாம் பாத்துக்கிறாரு. சூப்பரா துல்லியமா எல்லாரும் அசர்றது மாதிரியான விஷயங்களை செய்வீங்க. உங்க ராசியில புதன் வலுவோடு இருக்கிறார். அதனால இந்த விஷயத்தெல்லாம் சக்சஸ் கிடைக்கும். வங்கியில பணம் அனுப்புறது, கையெழுத்து போடுறது, நண்பருக்கு உதவுறோம் அப்படின்னு கோர்ட்டு கேஸுக்கெல்லாம் போறது, போலீஸ் ஸ்டேஷன்லாம் போறது, காவல்துறையை நட்புக்காகவும் உறவுக்காகவும் கொஞ்சம் பகைச்சிக்கிறது, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இந்த காலகட்டத்தில் ஏற்படும். ஏன் அப்படின்னா ராகு ஏழாம் பார்வையா கேதை பார்க்கறாரு, செவ்வாய் ராகுவை பார்க்கறாரு, உங்க ராசியை பார்க்கறாரு. துணிச்சல் வந்துடும். எப்படி போதையில சொல்லுவாங்கல்ல, இந்த ஊர்ல என்னை விட ஒரு பெரிய ஆள் இருக்காங்களா, இப்ப வாங்கடா வந்து பாருங்கடா அப்படி வேட்டையை மடிச்சு கட்டிட்டு பேசுவாங்கல்ல போதையில, அந்த மாதிரியான ஒரு எண்ணம் வரும். இன்னும் சொல்ல போனா ராகு ராசியில ஏதாவது ட்ரிங்க்ஸ் பழக்கம் இருந்தது அப்படின்னா உண்மையை இதை அடிச்சுட்டே சொல்லுவீங்க. இந்த நேரத்துல மட்டும் நம்ம ட்ரிங்க்ஸ் சாப்பிடும்போது ஒரு தூக்கு தூக்கம், யாரா இருந்தாலும் ஒரு கை பாத்திரலாம். நேற்றைய வரைக்கும் ஊர்ல இருக்கிற பெரிய மனுஷனுக்கோ பெரிய அதிகாரிகளுக்கோ கொஞ்சம் மரியாதை கொடுத்துட்டு இருப்பீங்க. இப்ப எதிர வந்தா பை தீர்ப்பீங்க, உனக்கு என்னடா மரியாதை கொய்யால, இந்த மாதிரி ஒரு துணிச்சல் வரும். அது எங்க கொண்டு போய் விடும் அப்படின்னு நம்ம சொல்ல வேண்டியதில்லை. ஏன்னா கேது பாக்குறாரு. அப்ப எல்லாமே நம்ம அமைதியா அடக்கத்தோட வச்சுக்கணும். ரெண்டாம் வீடு வாக்குஸ்தானம். நாக்குல சனி இருக்கார், குடும்பத்துல சனி இருக்கார், வர பணத்துல சனி இருக்காரு. அப்ப எல்லாமே நம்ம சிந்திச்சு செயல்படக்கூடிய ஒரு அமைப்பு. எது பேசினாலும் சரி, நல்லது கெட்டது யோசிச்சு தான் பேசணும். இந்த ரெண்டரை வருஷத்துக்கு நீங்க யோசிச்சு பேசியே ஆகணும். ஏன்னா பாதச்சனி வேற. வர பணம் நேர்மையா இருக்கணும் அப்படின்னு முடிவு எடுக்கணும். நீங்க எது வந்தாலும் அள்ளி பேங்க்ல போட்டுக்கோம், பெட்டியில வச்சுப்போம் அப்படின்லாம் யோசிக்காதீங்க. ஏன்னா நிலைச்சி நிக்கிறதும் அந்த பணம் உடனே செலவாகிறதும் எந்த வழியில வரதை பொறுத்து தான் இருக்கு. குடும்பத்துல எப்பொழுதுமே இந்த காலகட்டத்தில் ஜென் நிலைக்கு போறது நல்லது, அமைதியா இருக்கிறது நல்லது. என்ன தெரியுமா முடிவு பண்ணோம்? எது நடந்தாலும் நல்லதாகவே நடக்கட்டும், நடக்கிறதா நடக்கும், எதுவாக இருந்தாலும் நம்ம மாத்திக்கலாம், நடக்கிறது நடந்து முடியட்டும். ஏன்னா இறைவன் எப்பொழுதுமே என்ன தெரியுமா பண்ணுவாரு, நம்ம நல்லது செஞ்சாலும் கெட்டது செஞ்சாலும் நம்ம அடங்குற வரைக்கும் பார்த்துக்கிட்டே இருப்பார். இது போதும் அப்படின்னு நம்ம ஆட்டத்தை முடிக்கும் போது அவர் ஆட்டத்தை ஆரம்பிப்பார். அப்பதான் நம்ம செஞ்ச செயலுக்கு நூறு மடங்கு ஆயிரம் மடங்கு அதிகமா கிடைக்கிறது. நம்ம ஆட்டத்தை நிறுத்தும் போது இறைவன் ஆட்டத்தை ஆரம்பிக்கிறார். அதுதான் விதி. இந்த புரிதல் உங்களுக்கு இந்த வக்ர பயிற்சியில கிடைச்சிரும். இந்த கர்மாவை புரிஞ்சுப்பீங்க. நம்ம வாழ்க்கையில நம்ம கர்மாவை புரிஞ்சுக்கிட்டு அதன்படி நடந்துக்கிட்டோம் அப்படின்னா நம்ம வாழ்க்கையில பெரிய வெற்றியை அடையலாம். எவ்வளவு பெரிய கஷ்டமா இருந்தாலும் அப்படி கெத்தா தில்லா நின்று ஜெயிக்கலாம். நம்ம வாழ்க்கை பாதையை சீராக்கிறதுக்கு இந்த கர்மாவை புரிஞ்சுக்கிறது மிகச்சிறப்பு. எதிர்காலத்தை சிறப்பா மாற்றக்கூடிய வலிமை இந்த கர்மாவுக்கு தான் உண்டு. அதை புரிஞ்சுக்கிட்டோம்னா இதை விட சிறந்த ஒரு வெற்றிக்கு வழி எதுவுமே இல்லை. ஒரு சின்ன ஸ்டோரிங்க. ரெண்டு சின்ன பசங்க ரயில்வே ஸ்டேஷன்ல உட்காந்து பேசிட்டு இருக்காங்க. ஒரு பையன் ரொம்ப சோகமா இருக்கான். இன்னொருத்த கேட்கறான், டேய் மச்சான் என்னடா பிரச்சனை அப்படிங்கிறான். இல்லடா எனக்கு வாழவே பிடிக்கல, பிளஸ் டூ ரிசல்ட் வந்துருச்சு, நான் ஃபெயில் ஆயிட்டேன், வீட்டுக்கு போனால் அப்பா தோலை உரிச்சிருவாரு, அவமானப்படுத்துவார், எங்கள் ஊரெல்லாம் என்னை கேலி கிண்டல் பேசும், அதெல்லாம் அனுபவிக்கிறத விட இந்த ரயிலில் விழுந்து தற்கொலை பண்ணிக்கலான்னு இருக்கேன் அப்படின்னு சொல்கிறான். அதுக்கு அவன் நண்பன் சொல்கிறான், வேணாண்டா மச்சான், தற்கொலை பண்ணிக்காத, தற்கொலை பண்ணிக்கிட்டேன்னா செத்து போய் இன்னொரு தடவை பிறந்து எல்கேஜிலேருந்து பன்னிரெண்டாவது வரைக்கும் மறுபடியும் நீ படிக்கணும், பதினாலு வருஷம் இன்னொரு தடவை நீ படிக்க வேண்டியது வரும், அதெல்லாம் விட்டுட்டு ஒரு டுட்டோரியல் காலேஜுக்கு போ, அங்கே ஒரு வருஷம் படித்து பாஸ் ஆகு, அப்புறம் மூணு வருஷம் காலேஜுக்கு போ, எல்லாம் சரியாயிடும், இவ்வளோதான்டா பிரச்சனையே அப்படின்னு சொல்லி முடிக்கிறான். அவன் அவனுடைய நண்பனுக்கு எளிதான ஒரு தீர்வை சொல்லிடுறான். உலகம் என்ன வேணாலும் நினைக்கட்டும், எது வேணாலும் சொல்லட்டும், நம்ம வாழ்க்கைக்கு நமக்கு எது தேவையோ அதன்படி தான் நம்ம போகணும். இன்னைக்கு இந்த சின்ன அவமானம்லாம் ஒரு மூணு நாலு வருஷம் கழிச்சு காலேஜுக்கு போனதுக்கு அப்புறம் சரியாயிடும் அப்படின்னு தெளிவாக சொல்லிடுறான். இதுதாங்க நண்பர்களே தோழிகளே வாழ்க்கைங்கிறது. அடுத்து முயன்றாலும் ஆகும் நாளன்றி எடுத்த கருமங்கள் ஆகா, தொடுத்த உருவத்தால் நீண்ட உயர்மரங்கள் எல்லாம் பருவத்தால் அன்றி பழா. அதாவது எவ்வளவுதான் முயற்சி செஞ்சாலும் அதது நடக்கக்கூடிய காலகட்டம் வந்தாதான் நடக்கும். உருவத்துல பருத்து உயர்ந்தோங்கி நிற்கிற மரமானாலும் ஒவ்வொரு நாளும் பழுக்காது, அது பழுக்கிற காலம் வந்தாதான் பழுக்கும். அதாவது என்ன பிரச்சனை வந்தாலும், என்ன துன்பங்கள் வந்தாலும், என்ன தடைகள் வந்தாலும், அவமானம் தோல்விகள் வந்தாலும் அதிலிருந்து விலகி ஓடுறதை விட்டுட்டு, அதிலிருந்து மறைஞ்சிக்கிறத விட்டுட்டு, தன்னையே அழிச்சிக்கிறத விட்டுட்டு, தற்கொலை பண்ணிக்கிறத விட்டுட்டு அதை எதிர்த்து போராடணும் அப்படின்னா நமக்கு வந்த கர்ம வினையை இந்த ஜென்மத்திலே தீர்த்துருவோம். இதுக்கு பயந்து நம்ம பின்வாங்கணும் அப்படின்னா மறுபடியும் இறந்தாலும் திரும்பவும் வரும் அப்படிங்கிறது தான் இந்த கர்மாவனுடைய பாடம். அதனால எத்தனை பிரச்சனை வந்தாலும் எதிர்த்து நின்று அடிங்க. அதை சொல்லக்கூடிய ஒரு காலகட்டம் தான் இந்த வக்ர பயிற்சிகள். உங்களை அப்படியே மெருகேத்திடுங்க, அவ்வளவுதான். நீங்க யாருன்னு உங்களுக்கே புரிய வைக்கக்கூடிய ஒரு அமைப்பு இந்த நான்கு கிரக வக்ர பயிற்சினால பொதுவா பணம் கொட்டோ கொட்டுன்னு கொட்டும், லாபம் அதிகரிக்கும், கொடுத்த வாக்கை காப்பாத்துவீங்க, பணம் பல மடங்கு அதிகரிக்கும், வருமானம்லாம் கைகூடி வரும். ராகு பகவான் செவ்வாயை பார்க்கிறாரு, கேது ராகுவை பார்க்கிறாரு. கும்பத்துக்கு மூன்று பத்தாம் பாவத்துக்கு அதிபதி செவ்வாய். அப்ப இடம், பூமி, சகோதரர், தொழில் விஷயத்துல வெற்றி வாய்ப்புகள் நிறைய கிடைக்கும், வருமானம் அபிவிருத்தி ஏற்படும். திருமணத்துல கொஞ்சம் கவனமா இருங்க. ஏழாம் பாவத்துல கேது வேற இருக்காரு. அதே பாவத்தை ராகுவும் பார்க்குறாரு. ஆண்களாக இருந்தாலும் பெண்களாக இருந்தாலும் ரொம்ப நிதானமாக திருமணம் செய்யணும். நல்ல ஒரு ஜோதிடரை பார்த்து தேர்ந்தெடுங்க. இந்த காலகட்டத்தில் கேது அப்படின்னாலே தடை வரும் திருமணத்தில். ஒன்று, திருமணத்துக்கு முன்னாடி பலாயிரம் பல லட்சம் செலவு பண்ணி திருமணம் நடக்கிற அன்னைக்கு பிரச்சனை வரும். இல்லைன்னா திருமணம் முடிஞ்சதுக்கு அப்புறம் பிரச்சனை வரும். இந்த விஷயத்துல நன்கு ஜோதிடத்தை பார்த்து திருமணம் செஞ்சுக்கிறது நல்லது. கொஞ்சம் கணவன் மனைவிக்குள்ளார சிக்கல் வரும். எந்த வீட்டில் இல்லை பிரச்சனை, எல்லா வீட்லேயும் உண்டு. ஆனால் இதில் யார் அமைதியாக இருக்கிறது அப்படிங்கிறது தான் முக்கியம். செவ்வாய் உங்களோட ஏழாம் வீட்டில் இருக்கிறதுனால அமைதியாக நீங்கள் தான் இருக்கணும். அவங்களுக்கு அந்த அந்த கோபம் வரும். உங்களை விட இப்போ அதிகமாக கோபம் வரக்கூடிய காலகட்டம் உங்கள்கிட்ட இருந்து அங்கே போயிருக்கும். ராகுவும் இருக்கிறதுனால அதை விட பல மடங்கு உங்களுக்கும் கோபம் வரும். அப்போ என்ன நடக்கும்? குடும்பத்தில் சண்டை சச்சரவுகள் நீங்கள் அலட்சியமாக இருந்தீங்க அப்படின்னா அதிகமாயிட்டே போகும். ஒரு கட்டத்தில் வெடிக்கும். அமைதியாக இருக்கிறது நல்லது. குடும்ப நன்மைக்காக, குழந்தைகள் நன்மைக்காக, எதிர்கால நன்மைக்காக. ஏழாம் வீட்டில் குரு பார்வைப்பட்டாலே ஏதாவது ஒரு சிக்கலை ஏற்படுத்தும். கவனமாக இருக்கிறது நல்லது. இரவு நேரத்தில் சாப்பிட்றத தவிர்த்துருங்க, நேரத்திலே சாப்பிட்ருங்க. தொழில் கூட்டாளிகள், நண்பர்கள் இவங்கள்ட்ட எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய காலம். ராகு நிறைய நேர்மறையான விஷயங்களை செய்யறதுக்கான வாய்ப்புகளும் உண்டு. ராகு கெட்டவர் மட்டும் இல்லை, உங்களுடைய சிந்தனையை பொறுத்து அவர் உங்களை ஏற்றி விடுவார். நல்லதை யோசிச்சிங்கன்னா நல்ல பாதையை நிறைய காட்ட ஆரம்பிப்பார். கெட்டதை யோசிச்சிங்கன்னா கெட்ட பாதையை நிறைய காட்டுவார். அதனால நிறைய வாய்ப்புகளையும் வசதிகளையும் நன்மைகளையும் கொடுக்க போறாரு. எங்க தோத்தீங்களோ அங்க இருந்தே இனிமே உங்க வாழ்க்கையை தொடங்க போறீங்க. ஒரு ஃப்ரெஷ்ஷா இனிமே அந்த அனுபவம் நிறைய இருக்கு. அதனால அற்புதமான ஒரு தொடக்கம் வக்கர பயிற்சினால இருக்கும். கும்பராசியை பொறுத்த வரைக்கும் வழிபடக்கூடிய தெய்வம் ஆஞ்சநேயர். சனிக்கிழமையில ஆஞ்சநேயரை வழிபடுங்க. நரசிம்ம வழிபாடு சிறந்தது. மகாவிஷ்ணு, பெருமாள் வழிபாடு உங்களுக்கு மிகச்சிறந்ததா இருக்கும். அப்புறம் அந்த பரிகாரத்தை கடைபிடிங்க. நம்ம சொல்ற ஒவ்வொரு பரிகாரமும் மிக முக்கியமானது. மேஷராசியில பிறந்தவங்க இந்த பரிகாரத்தை செய்யுங்க. இந்த பரிகாரம் ரொம்ப சிம்பிளா இருக்கும். நான் சொல்லக்கூடிய மூன்று எண்ணெயில ஏதாவது ஒரு எண்ணெயை ஊற்றி தீபம் ஏற்றி இந்த ஸ்லோகத்தை இருபத்தி ஏழு முறை சொல்லுங்க. எந்த பிரச்சனை இருந்தாலும் அந்த ஆறுபடை அப்பன் உங்களுக்கு தீர்த்து வைப்பார். அதாவது முருகனுக்கு எண்ணெய் அப்படிங்கிறதுல நல்லெண்ணெய், தேங்காய் எண்ணெய் ரொம்ப முக்கியமான எண்ணெய். நல்லெண்ணெய்ங்கிறது கார்த்திகை தீபத்துல அந்த டைம்ல முருகனுக்கு விளக்கேற்றுவாங்க. குடும்பத்துல ஒரு ஒற்றுமையை உருவாக்கும், தன்னம்பிக்கை ஏற்படுத்தும், உங்களுக்கு துணையா எல்லாரையும் செயல்பட வைக்கும். இந்த உலகத்துல இருக்கிற எல்லாரும் சகோதரனா உங்களை நினைப்பாங்க. அந்த பாசத்தை வளர்க்கக்கூடிய ஒரு அமைப்பு இந்த நல்லெண்ணெய்க்கு உண்டு. அதுபோல தேங்காய் எண்ணெய் முருகனுக்கு அபிஷேகத்துக்கு நிறைய பயன்படுத்துவாங்க. இல்லைன்னா தீப எண்ணெய் கடையில விற்பாங்க, தீப எண்ணெய். அப்புறம் இந்த எண்ணெயில ஏதாவது ஒரு எண்ணெய் தீபம் ஏற்றி என்னைக்கு செவ்வாய்க்கிழமை இருபத்தி ஏழு செவ்வாய்க்கிழமை இதை ஏத்துறீங்க அப்படின்னா உங்க வாழ்க்கையில எவ்வளவு பெரிய நோய் இருந்தாலும் சரி, கடன் இருந்தாலும் சரி, எதிரிகள் இருந்தாலும் சரி, கஷ்டங்கள் தீரவே தீராது, தற்கொலை பண்ணிக்கலாம் இந்த கஷ்டத்தால அப்படின்னு நீங்க நினைச்சாலும் அதிலிருந்து உங்களுக்கு விடுதலையை ஏற்படுத்தி கொடுக்கும் இந்த எண்ணெய் பரிகாரம். நாம கலப்படம் இல்லாத சுத்தமான பொருட்களை வச்சு பரிகாரம் பண்ணும்போதுதான் அந்த பரிகாரமே ஜெயிக்கும் அப்படிங்கிறது விதி. நாமளே அலட்சியமா ஏதாவது ஒரு கடையில வாங்கி ஏதாவது ஒரு பொருளை வாங்கி பரிகாரத்துக்கு பயன்படுத்துறோம் அப்படின்னா கடவுளும் இந்த பிரபஞ்ச சக்தியும் கொஞ்சம் அலட்சியமா இப்ப என்ன அவசரம், பொறுமையா அவங்களுக்கு நல்லது நடக்கட்டுமே அப்படின்னு போயிடும். ஏன்னா நாம வாழக்கூடிய ஆண்டுகள் ரொம்ப கம்மி, நமக்கு கிடைக்கக்கூடிய நேரம் ரொம்ப கம்மி. அந்த நேரத்தை இப்படி வீணடிக்க கூடாது. அதனால சுத்தமான தரமான கலப்படம் இல்லாத பொருட்களை பூஜைக்கு பயன்படுத்துறது ரொம்ப நல்லது. அப்படி உங்களுக்கு எங்கேயும் கிடைக்கல அப்படின்னா இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. மரசுக்கள் ஆட்டின எண்ணெய்களை தான் இவங்க பயன்படுத்துறாங்க. சமையலுக்கும் பயன்படுத்தலாம், தீபத்துக்கும் பயன்படுத்தலாம். பாரம்பரியமான மூலிகைகள், தானியங்கள், பொருட்கள் இதெல்லாம் பயன்படுத்தி உணவுப் பொருட்களும் தயாரிக்கிறாங்க. காஸ்மெட்டிக் பொருட்கள், இப்படி நிறைய தரமான பொருட்களை இவங்க தயாரித்து வைக்கிறாங்க. Goodbaby nine zero four three six double eight six two six. உங்களுக்கு நம்பிக்கை இருந்ததுன்னா, விருப்பம் இருந்ததுன்னா இவங்கள்ட்ட வாங்கி பயன்படுத்தி பாருங்க. கும்பராசி நண்பர்கள், இப்ப நான் சொன்ன இந்த பரிகாரத்தை சனிக்கிழமை இருந்து ஆஞ்சநேயருக்கு பூஜை செய்யுங்க. ஆஞ்சநேயருக்கு பூஜை செஞ்சு இந்த மந்திரத்தை பாராயணம் செய்யுங்க. முடிஞ்சா இருபத்தி ஏழு முறை அல்லது ஐம்பத்தி நாலு முறை, இப்படி எந்த அளவுக்கு சனிக்கிழமை விரதம் இருந்து இந்த மந்திரத்தை சொல்லிக்கிட்டே வரீங்களோ, சனிக்கிழமை சனிக்கிழமை வரக்கூடிய ஏழு சனிக்கிழமையில நீங்க நினைச்சதை நடத்தி முடிப்பார் சனி பகவான். இந்த நான்கு கிரகங்களும் உங்களை கவனிச்சுக்கிட்டே இருக்கும். இந்த மந்திரத்தை சொல்லுங்க. ஓம் ஸ்ரீம் ஸ்ரீ உபேந்திராய அச்சுதாய நமோ நம அப்படிங்கிற இந்த மந்திரம் ஸ்கிரீன்ல இருக்கு, பாத்துக்குங்க, மனப்பாடம் பண்ணிக்கங்க. இந்த விரதம் இருந்து இந்த மந்திரத்தை சொல்லும் போது அத்தனை மனக்கவலைகளையும் துரத்தி அடிக்கும் இந்த விரதம். சரிங்க, இந்த வக்ர பயிற்சி எவ்வளவு முக்கியமானது அப்படின்னு புரிஞ்சுக்கிட்டீங்க. என்னதான் இருந்தாலும் நம்பிக்கைன்னு ஒண்ணு நமக்கு இருக்கணும். எப்படி இந்த உலகத்துல ஆன்மீகம் முக்கியமோ அது மாதிரி நம்பிக்கையும் முக்கியம். ஆன்மீகத்துக்கு இணையானது நம்பிக்கை. ஊழையும் உப்பக்கம் காண்பர் உழைவின்றி தாழாது உணர்த்துபவர். அதாவது மனம் தளராதும் தாமதிக்காதும் முயற்சி செய்பவர் தமக்கு தடையாக இருக்கும் விதியையும் தோல்வியுற செய்வார் அப்படிங்கிறதான் இந்த குறளுக்கு அர்த்தம். தோல்விங்கிறது மோசமான ஒண்ணுதான், ஆனா அதை கற்றுக் கொடுக்கிற பாடம் இருக்குல்ல, யாராலையும் கற்றுக் கொடுக்க முடியாது, எந்த குருவாலையும் அதை கற்றுக் கொடுக்க முடியாது. தோல்வியை கண்டு துவண்டு போகாம அதற்கான காரணத்தை அறிஞ்சுக்கிட்டீங்க, தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா புத்திசாலித்தனமா உங்களாலையும் ஜெயிக்க முடியும். முடியவே முடியாதுங்கிற அந்த வெற்றியை உங்களால ருசிக்க முடியும். நீங்க சரியான பாதையில தான் போயிட்டு இருக்கீங்களா, சரியான செயலை தான் செய்றீங்களா, சரியா முடிவு எடுத்திருக்கீங்களா, எதை செஞ்சாலும் ஒரு முறைக்கு ஆயிரம் முறை யோசிச்சு செய்யுங்க. அதுக்கப்புறம் சின்ன தயக்கம் வந்தா கூட கைவிட்டுறாதீங்க, போராடுங்க. ஆனாலும் ஒரு நேரத்துல இது உங்களால முடியாது, இதெல்லாம் காரணமா இருக்கு அப்படின்னா கைவிட்டு விடுங்கள், பின்வாங்கி விடுங்கள், அந்த பாதையை விட்டுட்டு வெளியேறுங்க. நீங்க எத்தனை தூரம் பயணிச்சிருந்தாலும், எவ்வளவு உழைப்பை போட்டிருந்தாலும், எவ்வளவு கஷ்டப்பட்டிருந்தாலும் அந்த முயற்சியிலிருந்து வெளியே வந்துருங்க அப்படின்னு சொன்னவர் யாரு? நான் இல்ல, விவேகானந்தர். அதனால உங்கள் விடாமுயற்சியும் வீணடையும் நீங்கள் இடமறிந்து முயற்சிக்கவில்லை என்றால். உங்களை நீங்களே சுய மதிப்பீடு செய்யுங்க, குறை நிறைகளை சரி பண்ணுங்க. உங்களால என்ன முடியும், எது முடியும் அப்படிங்கிறத நல்லா யோசிச்சு எந்த விஷயத்திலையும் இறங்குங்க. அப்ப முழு மனசோட ஈடுபட்டு முயற்சி பண்ணிக்கிட்டே இருங்க. வெற்றியோ தோல்வியோ எது வேணாலும் கிடைக்கட்டும், ஆனால் ஏமாற்றம் கிடைக்காது. ஏதாவது ஒரு பெரிய பாடம் உங்களுக்கு கிடைக்குங்க. முயற்சி செய்ய முடியாம இருக்கிறவங்க மத்தியில முயற்சி செய்யறதே மிகப்பெரிய வெற்றி தான் அப்படின்னு இந்த உலகத்துக்கு காட்டக்கூடிய வலிமை உங்களுக்கு இருக்கும் அந்த முயற்சினால. அடுத்த ஒரு அற்புதமான வீடியோல சந்திப்போம். நன்றி, வணக்கம்.